Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறீங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே கால் கப் சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் ஓமத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தா பிடிப்படணுங்க. இது சரியான அளவு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப லூஸாக பிசையாமல் நல்லா கொஞ்சம் ஹார்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு இது நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவை ரெண்டு பகுதியாக பிரித்து ஒரு உருண்டையை உருட்டி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக தேய்ச்சி எடுத்ததும் இப்போ ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பீஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கறிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஷீரா செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சர்க்கரையை சேர்த்து கால் கப் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வரட்டுங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வந்துடுச்சு. இது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இது ஒரு கம்பி பதத்துக்கு வரட்டுங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் அளவு வந்திருக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையும் ஸ்நாக்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ சர்க்கரையை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பூத்து வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைனா பசங்க கேட்ட உடனே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது கோதுமை மாவு சேர்த்தனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.